சேட்டா ஒரு டீ. நீ கிளம்ப கிளம்புடா. சார் கிளாம்பாக்கம் சவாரி வந்து கிளாம்பாக்கத்துல எங்க sir drop?
Kilambakkam bus stand தான் bro.
Bus stand sir. Amount மட்டும் எவ்வளோ சார் வருது?
ஃபோர் செவன்டி எயிட் bro.
Four செவன்ட்டியா sir? மனசாட்சியோட கிளம்புங்க. ஒரே நிமிஷம் sir. Sir Kilambakkam bus stand தானே சார்?
ஆமாங்க.
கிளாம்பாக்கம் ஒரே நிமிஷம் sir. Kilambakkam new bus stand sir. Sir இருபத்தொம்பது கிலோமீட்டர் வருது சார். ஒரே நிமிஷம் சார். இருபத்தி ஒம்பது இன்ட்டு பதினெட்டு போட்டால் கூட ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா வருது சார்.
நான் என்ன சார் பண்ண முடியும்? Rabido காட்டாம தான் நான் கொடுக்க முடியும். எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியும்.
சரிங்க சார், ஒரே நிமிஷம் சார். ஒரே sir Kilambakkam new bus stand தான் சார்?
ஆமாம் சார்.
ஒரே நிமிஷம் sir. Kilambakkam new bus stand. சரிவா சார், இங்கே பாருங்க சார், ஐநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வருது சார். எப்படி சார்? என்ன சார் என்ன சார் எனக்கு ஒன்றும் சார் சார் என்ன சார் பண்றீங்க? மனசாட்சியோட பண்ணுங்க சார். சார் கிளாம்பாக்கம் முப்பது கிலோமீட்டர் கார்டு சார். கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா நீங்க போட்டாலே ரேபிடோக்காரன் என்ன தெரியல, அதிசயமா இப்ப போட்டிருக்கான். என்னடா ரேட்டு கம்மியா வருதுன்னு பார்த்தா நீங்க இந்த மாதிரி அறுபது ரூபா கம்மி பண்ணா நாங்க என்னதான் சார் பண்றது?
சார் Rabido தான் கம்மி பண்ணுறான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறுபது ரூபா வரைக்கும் கம்மி பண்ணுறான். இது யார் கொடுத்துருக்காங்க? உங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நான் போடுறேன்
சார். இப்போ நான் உங்களுக்கு அப்பெல்லாம் உங்களுக்கு புரியுற மாதிரியா சொல்றேன் சார். ஒரு கிலோ கேஸ் விலை வந்து சிஎன்ஜி எடுத்துக்கோங்க சார், வேற எதுவும் வேணாம். ரெண்டாயிரத்தி இருபதுல வெறும் ஐம்பது ரூபா சார் இருந்தது ஒரு கிலோ சிஎன்ஜியோட விலை. உங்களோட விலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வளவு பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா அஞ்சு பைசா இருக்கு. நீங்க கூகுள்ல தேடி பாருங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே கேட்கல. இப்போதான் நடுவுல கொஞ்சம் போராட்டம் பண்ணி எல்லாம் ஜெயிலெல்லாம் போயிட்டு சங்கத்துல கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா சொல்லி எடுத்திருக்காங்க. இப்ப நீங்க இதுலயே கம்மி பண்ணா நாங்க என்னதான் சார் பண்றது?
சார். இதை நீங்கள் கஸ்டமருக்காக ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல. எங்கிட்ட சொல்லி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? எங்களுக்கு வருது, நாங்கள் எடுக்கிறோம்.
சொல்லலாம் சார். சார் ஒண்ணு இல்ல சார், கஸ்டமர் கேர் கால் பண்ணி சொல்ல சொல்றீங்களா? நான் எத்தனை டைம் சார் சொல்றது? ஒரு ஒரு டைம் சொல்ல போது ரெஸ்பான்ஸ் இல்லை, எதுவும் இல்லை. இப்போ உங்க உங்களோட பொருளை யாராவது நீங்க மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நீங்க ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா அடுத்த செகண்ட் ஃபோன் வரும் சார். எதுவும் இல்லை. இப்போ போன வாரம் நடந்த சம்பவம் என்ன பாத்தீங்கன்னா, ஒரு நூறு ரூபாய் கஸ்டமர் தெரியாம தான் மறந்துட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு கான்ஃபரன்ஸ் போட்டு வாங்கி கொடுங்கன்னு சொன்னதுக்கு எனக்கு அந்த ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்க பொருளை விட்டு போனதப்ப அந்த ஆப்ஷன் சொல்ல வேண்டியதானே? இந்த மாதிரி இருக்கும் நாங்க என்ன சார் பண்றது? நீங்களே சொல்லுங்க
சார். உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. நான் மீட்டர் காசோட உங்களுக்கு சேர்த்து ஐம்பது ரூபா தரேன் சார்.
ஐயா. எனக்கு மீட்டருக்கு மேல ஐம்பது ரூபா தேவை சார். நீங்க மீட்டர் அமௌண்ட் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் வாங்க sir. What sir?